குருவே சரணம். ஆகாய முத்திரை. ஒரு முத்திரையை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற சூட்சுமங்களோடு கூடிய ஒரு கருத்து பரிமாற்றத்தில் நாம் நாம இருக்கிறோம். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக ஆகாய முத்திரை அப்படிங்கிற ஒரு முத்திரையை பத்தி பேச போறோம். ஆகாய முத்திரைங்கிறது பெருவிரலும் நடுவிரலும் இப்படி சேர்ந்து இருக்கிறது பேர் ஆகாய முத்திரை. மூன்று விரல்கள் முன்னோக்கி நீட்டி இப்படி. இந்த முத்திரையோட ஸ்பெஷாலிட்டி, நன்மைகள், காது சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அது குணப்படுத்தி கொடுக்கும். சளி இருந்தா கூட சரியாகும். எனக்கு மன அழுத்தம் ரொம்ப கடுமையா இருக்கு, என்னால எந்த ஒரு செயலையும் கான்சென்ட்ரேட் பண்ணி செய்ய முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இது அற்புதமான முத்திரை. தூக்கம் எனக்கு ஆழ்ந்த தூக்கமே இல்லை, தூங்குறேன் பட் ஆழ்ந்த தூக்கம் இல்லை, அந்த தூக்கம் எனக்கு பிடிச்ச மாதிரி இல்லை, அவங்களுக்கு இது ஒரு அற்புதமான முத்திரை. நான் செய்யற செயல்ல எனக்கு எப்பயுமே ஒரு பதட்டம் வந்துடுது, அந்த செயலை வந்து சக்சஸ்ஃபுல்லா என்னால செய்ய முடியல, நிதானமாவே ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு எனக்கு நிதானமே வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்க இல்லையா உங்களுடைய கேரக்டர்ல, அவங்களுக்கு இது ஒரு அற்புதமான முத்திரை. இது மட்டும்தானா? தலைவலி சரியாகும், காது வலி சரியாகும், சளி சரியாகும், மனப்பதட்டம் குழப்பம் நிதானம் இல்லாம இருக்கிறது சரியாயிரும், தூக்கம் இல்லாம இருந்தா அது சரியாயிரும், இது மட்டும்தானா பலன் அப்படின்னு கேட்டா, சில சூட்சுமங்களை அதுல ஆட் பண்ணோம் அப்படின்னா பலன்களும் சேர்ந்து மாறும். ஆகாய முத்திரைங்கிறது ஆகாய பூதத்தை தூண்டக்கூடிய முத்திரை. எப்ப செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்சபூதங்களில் ஆகாய ஆகாய பூதம் எப்பொழுது ஆளுமையில் இருக்கிறதோ அந்த நேரத்துல செஞ்சீங்கன்னா பெட்டர் ரிசல்ட்டா இருக்கும். எப்ப ஆளுமையில் இருக்கும்? சூரியன் உதித்த நேரத்திலிருந்து ரெண்டே கால் மணி நேரம் பஞ்சபூதத்தில் ஆகாய பூதத்திற்கான ஆளுமை நேரம். சூரியன் மறைந்த நேரத்திலிருந்து ரெண்டே கால் மணி நேரம் ஆகாய பூதத்தினுடைய ஆளுமை நேரம். அந்த நேரத்தில் செஞ்சோம் அப்படின்னா இதனுடைய ரிசல்ட் எப்பயுமே பெஸ்டா இருக்கும். பதினைந்து நிமிடங்கள் செய்ய போதுமானது. அந்த டைம்ல உங்களுக்கு பிடிச்ச மந்திரம் ஓம் சொல்லலாம், ஹ்ரீம் சொல்லலாம், க்ளீம் சொல்லலாம், ஸ்ரீம் சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தையும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா தெய்வீகமான அந்த எனர்ஜி, தெய்வீகமான சக்திகளுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சு. இதுதான் என்னுடைய சூட்சுமமும் கூட. ஆகாய பூதத்துக்கான ஒரு அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, வாசனையான பூக்கள் ஆகாய பூதத்தை தூண்டக்கூடியவை. அப்ப இந்த முத்திரை செய்யும் போது நல்ல வாசனையான பூக்கள், அந்த வாசனை எனக்கு தெரியணும். மண்ணு மாதிரி இருக்க பூவை தூக்கி முன்னால வச்சிடக்கூடாது. நல்ல வாசனையான பூக்கள், அந்த பூ இருக்குது, ஆஹா ஜாதி பூவோட வாசனை, ஆஹா மல்லிகை பூவோட வாசனை, அப்படி அந்த வாசனையான பூக்கள் பக்கத்துல இருக்க திசையெல்லாம் முக்கியம் இல்லை. பதினைந்து நிமிடங்கள் கண்கள் மூடியபடி மிக நிதானமா சுவாசத்தை விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஆகாய முத்திரை ரிசல்ட்டை லேட் பண்ணாம உடனே கொடுத்துரும். கூட உங்களுக்கு தேவையை அனுசரிச்சு, இப்போ எனக்கு புவனேஸ்வரி மந்திரம், இல்லை எனக்கு மகாலட்சுமி மந்திரம், கணபதி மந்திரம், காரிய வெற்றி மந்திரம்னு அந்த மந்திரத்தை இது கூட சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரிசல்ட்டு நீங்க நினைச்சதை விட பல மடங்கு இருக்கும். ஆகாய முத்திரையை ஆகாய பூதம் இயங்கக்கூடிய நேரத்தில் அதற்கான சூட்சுமங்களோட செய்ய பலன் கிடைக்கும். இந்த முத்திரையை வச்சு அட்டமா சித்து விளையாடலாம்னு ஒரு சீக்ரெட் இருக்கு. என்னன்னா, எந்த பூதம் எந்த பூதத்தோட சேரும் சேராதுங்கிற ரகசியம் தெரிஞ்சு, இப்போ ஆகாய முத்திரைய மண்பூத நேரத்துல, ஆகாய முத்திரைய நீர்பூத நேரத்துல அந்த பூதங்களுக்கான மேட்சிங் தெரிஞ்சு செஞ்சோம்னா இன்னும் மிராக்கல்ஸ் பண்ண முடியும். அதெல்லாம் வந்து ஆன்லைன்ல இப்படி சொல்ல முடியாது, அது சரியான நபர்களுக்கு தான் வெளிப்படுத்த முடியும். ஆகாய முத்திரை இப்ப சொன்ன முறையை உங்களுக்கு அற்புதமான பலனை எப்பயும் அள்ளி கொடுக்கும், லேட் பண்ணாம சீக்கிரமாவும் கொடுக்கும். அதான் முத்திரையினுடைய வீரியம். குருவே சரணம்.